திடீர்னு நம்ம ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு, அது செத்துட்டாங்க. அது வந்து ஒரு மொட்டையாக வந்ததால் நான் வந்து அப்படியே ஆடி போனேன். நான் அடுத்து என்ன பிரச்சனை, என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்கும்போது ஒரே அழுகுரலாகவே இருக்குது. எல்லாரும் வந்து அழுறாங்க. அந்த விஷயம் வந்து எனக்கு வந்து ஒழுங்காக வந்து சேருதில்லை. கையும் ஓடலை, காலும் ஓடலை, பயங்கரம் ஓடிட்டுது. எனக்கு கோல் எடுக்க அப்பா வந்து அழுதுட்டு இருக்காரு. அப்பா எப்பம்மா வரையில மோண்டு பார்க்க நான் சொன்னேன், இல்லைப்பா வரையலா போல என்னன்னு சொன்னேன், ரோட்டெல்லாம் இதுன்னு சொல்ல, ஐயோ கடைசி நேரத்தில் நீயும் இல்லாமல் போயிட்டியம்மா அப்படி நிறைய சந்தோஷங்களை நான் பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து கதைச்சிருந்தாங்க. நித்திரை வருகிறது இல்லை மகன், நீ எங்கேயாவது நித்திரை வேண்டிட்டு வா யாழ்ப்பாண பக்கம் அப்படின்னு சொன்னேன். அந்த ஒரு விஷயந்தான் வந்து எனக்கு மீட்டர் ஆச்சுது. என்னடாப்பா ஊரில் இருந்து கொண்டே நாட்டில் இருந்து கொண்டே ஒரு செத்த வீட்டுக்கு போக இயலாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோமே என்று சொல்லி கவலையாக இருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன், இந்த டைமுக்குள்ளே வர முடிஞ்சால் நான் வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணி வாரேன், அதுக்காக நீங்கள் ஒடியை வச்சிருக்க வேணாம்னு நானே சொல்லிட்டேன். இறுதி வரைக்கும் வந்து கடைசி நேரம் அந்த ஒடியை கூட பார்க்கலாத ஒரு நிலைமை பயங்கரமான ஒரு கவலையாக உண்டு பண்ணிச்சு. நான் போகவே பயங்கரமாக எல்லாருமே வந்து பயங்கர சத்தமாக கத்தி குளறி அழுதாங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் கவிதாஸ்.
நாய்க்கினி.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வளமைய மாதிரி யாழ்ப்பாணமோ இல்லை கொழும்போ அங்கே இங்கே இல்லை, திடீரென்ன மாதிரி நாங்கள் வந்து மட்டக்களப்புக்கு ஒரு அவசர அலுவலாக வந்து வந்திருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எதிர்பார்க்கல. அதாவது ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முதல் நாங்கள் ஒரு நெடுந்தூர பயணம் கொண்டு போயிட்டு வந்து மூணு நாளைக்கு முதல் வந்து சரியாக வெட்டில் வந்து குளிச்சுட்டு எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து நான் படுத்திருக்கிறேன். எனக்கு வந்த ஒரு அவசர கோலன்னு சொல்லலாம். உண்மையிலேயே வந்து பயங்கரமான ஒரு அப்செட்டான ஒரு விஷயமா போயிட்டுது. எனக்கு அந்த டைமில் வந்து எதுவுமே செஞ்சு கொள்ள இயலாத ஒரு நிலைமைக்குள்ளாக நான் போயிட்டேன். அப்போ வந்து அந்த நான் நினைக்கிறேன் அப்படியும் ஒரு பதினோரு மணி பதினொன்றரை அப்படி இருக்கும். அதுவும் வந்து இங்கே மட்டக்களப்பு சைட் வந்து மட்டக்களப்பு சைட்டுல நார்மலாக இலங்கை ஃபுல்லாகவே வந்து இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகள் தெரியும். நிறைய அனர்த்தங்கள், நிறைய பாதிப்புகள்னு சொல்லி மக்கள் வந்து தத்தளிச்சிட்டு இருந்த ஒரு டைம் இப்போ வந்து ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு முதல், ஏன் இப்போயுமே கூட வந்து ஒரு சில ஏரியாக்களில் வந்து அந்த ஒரு பாதிப்புகள் வந்து இப்போவுமே இருக்குது.
ம்.
இருந்தாலும் இங்கத்தைய ஒரு சுச்சுவேஷனை பொறுத்தவரையில் ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு நாட்களுக்கு முதல் வந்து பயங்கரமான ஒரு மோசமான ஒரு நிலைமையில இருந்தது. அந்த டைமில் வந்து மட்டக்களப்புலேருந்து ரெண்டு இல்லை இலங்கை ஃபுல்லாகவே இருந்த ஒரு பிரச்சனை வந்து இந்த நெட்வொர்க் பிரச்சனை.
கவரேஜ் யாருக்குமே வந்து கிடைக்கல, ஒழுங்கான முறையில் வந்து கோல் கதைக்க முடியலை. அப்படி வந்து பலதரப்பட்ட பிரச்சனைகள் வந்து நாட்டில் வந்து நடந்துட்டு இருந்தது. காரணம் என்னென்னு சொன்னால் இந்த ஒரு என்ன டிக்பா புயல் அப்படின்னு சொல்லி அதால் வந்து பயங்கரமான ஒரு மோசமான நிலையில் இருந்தது.
ம்.
அந்த ஒரு காரணத்தால் வந்து நானுமே நானுமே கூட வந்து வீட்டை கால் பண்ணி அடிக்கடி கதைச்சு கொள்ள இல்லாத ஒரு நிலைமை. எப்போ கரண்ட் வருதோ அந்த டைமில் மட்டும்தான் நாங்கள் வந்து கதைக்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலைமை. அந்த செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரண செய்தி ஒன்று தான் எனக்கு வந்து அந்த பதினோரு மணி பதினொன்றரை அந்த டைமில் வந்து வந்திருந்தது. அப்போ வந்து நான் என்னடாப்பா என்று சொல்லிட்டு எனக்கு ஒரு நார்மலாக ஒரு மெசேஜ் தான் வந்திருந்தது, செத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி திடீரென்ற மாதிரி எனக்கு விழுந்துச்சு. அது வந்து ஒரு மொட்டையாக வந்ததால் நான் வந்து அப்படியே ஆடி போனேன். இது என்னடாப்பா அது செத்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது, என்னால் திரும்ப கால் பண்ண முடியலை, கோல் எடுக்க எடுக்க கோல் போகுதில்லை, மெசேஜ் போட போட மெசேஜ் பார்க்காங்கல்ல. அப்போ வந்து நான் வந்து பயங்கரமாக அப்செட் ஆகி துடிச்சு திரியிறேன், என்னடாப்பா செய்கிறேன் என்று சொல்லிட்டு எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, பயங்கரமாக ஓடிட்டு திரி திரியும் போது வந்து ஒரு மாதிரி வந்து திரும்ப ஒரு கோல் ஒன்று வந்துச்சு, புது நம்பர்லேருந்து, அது மொபிட்டல் நம்பர்லேருந்து வந்துச்சு. வரும்போது நான் அடுத்து என்ன பிரச்சனை என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்கும்போது ஒரே அழுகுரலாகவே இருக்குது. எல்லாரும் வந்து அழுறாங்க. அந்த விஷயம் வந்து எனக்கு வந்து ஒழுங்காக வந்து சேருதில்லை. ஒரு பக்கம் அழுறாங்க, ஒரு பக்கம் வந்து இந்த கதைகளை வந்து ஒழுங்கான முறையில் வந்து செவி மடுத்து கொள்ளையில் ஒரு நிலைமையில இருக்கு. காரணம் என்னென்னு சொன்னால் கவரேஜ் இல்லாதால கதை எதுவுமே வந்து விளங்குதில்லை. அப்போ நான் துடி துடிச்சு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு கேட்க நான் கதைக்கிறது அவங்களுக்கு விளங்குது, ஆனால் அவங்க கதைக்கிற எதுவுமே வந்து எனக்கு விளங்கலை. அப்போ வந்து என்னன்னு சொல்லி கேட்கும்போது வந்து சொல்லியிருந்தாங்க வந்து இப்படி தம்பி உங்களோட அப்பம்மா வந்து மோசம் போயிட்டாங்கன்னு சொல்லி. அப்போ எனக்கு அப்படியே மண்டையெல்லாம் அப்படியே விரைச்சி போயிட்டு, என்னடா பயணம் போயிட்டு வந்து அப்போ தான் வந்து இருந்தேன்னா திரும்ப இப்படி ஒரு செய்தி வர என்னடாப்பா செய்கிறேன்னு சொல்லிட்டு சரி என்று நான் ஓடி அடித்து எல்லாரும் கோல் பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி அவதிப்பட்டு திரிஞ்ச ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஒரு இடமுமே போய்க்கொள்ள இல்லாத நிலைமை. காரணம் என்னென்னு சொன்னால் மூதூர் ஃபுல்லாகவே வந்து மூழ்கிட்டு, அதே மாதிரி வெறுகளால் வந்து வரையலாது, அதே மாதிரி வந்து இங்கே மண்ணம்பட்டி வந்து க்ளோஸ். அப்போது வந்து எனக்கு அங்கேருந்து வர முடியாத ஒரு சுச்சுவேஷனாக போயிட்டு இப்படியான நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் வந்து உங்களோட வந்து ஒரு இது வந்து என்ன சொல்கிற ஒரு கவலையான ஒரு செய்தி. அப்போ இந்த ஒரு அப்டேட்டையுமே வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு தரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து இதை ஒரு உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ. பார்க்குறதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு யாராவது பெஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள்.
அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நான் இப்போ இடத்துல வந்து இப்போ நான் ரெண்டு பேரும் ரெண்டு காய்ச்சிட்டு இருக்கேன். யோசிப்பீங்க நிறைய பேர், அப்போ கிருஷ்ணா எங்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. அதற்கான காரணமே வந்து நாங்கள் வந்து இன்னும் ஒரு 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 சில நாட்களில் வந்து அதுக்கான இதுவுமே வந்து வரும்.
அடுத்த வீடியோ.
அண்ணா வந்து வர முடியாத ஒரு சுச்சுவேஷனாக போயிட்டு அதால் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறோம். உண்மையிலே வந்து என்ன சொல்கிறது, பயங்கரமான ஒரு கவலையான ஒரு சம்பவம். நான் நினச்சி பார்க்கல. வந்து உங்களுக்கு அண்மை காலமாக தெரியும், நான் வந்து ஒரு சில வீடியோக்களில் வந்து சொல்லியிருப்போம், அப்பம்மாவை வந்து பார்க்குறதுக்காக நான் தம்பி மட்டக்களப்பு போயிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி அண்ணாக்கள் வந்து செஞ்ச வீடியோக்களில் வந்து பார்த்துருப்போம். நானும் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முதல் வந்து அப்பம்மாவை வந்து பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போய் அவங்களோட இருந்து இப்போ நான் போன உடனே மேலே பயங்கர சந்தோஷமாக இருந்தவங்க. நிறைய விஷயங்கள் வந்து என்னோட வந்து கதைச்சிருந்தவங்க. அதெல்லாம் இப்போ அந்த டைமில் அதை கேட்கும்போது வந்து எல்லாமே வந்து எனக்கு மீட்டர் ஆச்சு. என்னென்னு சொன்னால், தம்பி உண்ட நிறைய சந்தோஷங்களை நான் பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து கதைச்சிருந்தாங்க. அந்த ஒரு விஷயந்தான் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏன் இறக்குறதுக்கு ஒரு ஒரு பத்து நாளைக்கு முதல்ல என்னோட வந்து வீடியோ கால் கதைக்கும் போது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கதைச்சிருந்தாங்க. அதில் வந்து என்ன கதைச்சிருந்தாங்கன்னு சொன்னால், மகன் எனக்கு நித்திரை வருகிறது இல்லை, அந்த அதாவது வருத்தத்துக்குள்ளால வந்து போனால் ஒரு சில அந்த மாறாட்ட கதமாய் கதைப்பாங்கன்னு, அப்படி வந்து எனக்கு நித்திரை வருகிறது இல்லை மகன், நீ எங்கேயாவது நித்திரை வேண்டிட்டு வா யாழ்ப்பாண பக்கம் அப்படின்னு சொன்னேன்.
ம்
அந்த ஒரு விஷயந்தான் வந்து எனக்கு மீட்டர் ஆச்சுது. இருந்தாலும் இப்போ என்ன சொல்கிறது, ஒரு வெளிநாடுகளில் ஒரு வேலை வாய்ப்புக்காக போயிருக்கிறவங்க இந்த ஒரு செத்த விடன்னு சொன்னால் வாரது வந்து சரியான மாதிரி கஷ்டம். காரணம் என்னென்னு சொன்னால், ஒரு கம்பெனி ஒரு ஒரு வேலை செய்யும்போது வந்து அங்கேருந்து அதுக்கான எவிடன்ஸை கொடுத்து டிக்கெட் போட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு அலைச்சலான ஒரு விஷயமா வந்து மாறும். இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து இலங்கையில் இருந்து கொண்டே எங்களுக்கு வந்து அந்த ஒரு மரண வீட்டுக்கு வந்து அந்த டைமுக்கு வந்து வர முடியாத ஒரு சுச்சுவேஷனாக போயிட்டு அது வந்து பயங்கரமான ஒரு கவலையாக போயிட்டு. காரணம் என்னென்னு சொன்னால், உண்மையிலே வந்து எல்லா ரோட்டு எல்லாமே வந்து க்ளோஸ் ஆன ஒரு காரணம். நான் வந்து கேட்ட உடனே வந்து உடனே கார் எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லிட்டு யோ யோசிச்சுட்டு வழிக்கூடுவோம்னு இருந்த டைமில் வந்து பிறகுதான் வந்து எனக்கு நியூஸ் வந்துச்சு, ஒரு பாதையாலையும் வந்து போக முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு. வர பயங்கர கவலையாக போயிட்டு, என்னடாப்பா ஊரில் இருந்து கொண்டே நாட்டில் இருந்து கொண்டே ஒரு செத்த வீட்டுக்கு போக இயலாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோமே என்று சொல்லி கவலையாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறது, அது வந்து இயற்கை அனர்த்தம், அதை வந்து யாராலையுமே தடுக்கல, அது நாங்களுமே வந்து எதிர்பார்க்கல. நான் நினைச்சிருந்தேன், நம்ம அப்பமாக்கு ஏதாவது ஒன்றுன்னு சொன்னால் டக்குன்னு நம்ம போகலாம், ஒரு கடைசி கட்டமாக இருந்தால் கூட நாம் வந்து டக்குன்னு போயிட்டு கடைசியாச்சு ஒருக்கா பார்த்துட்டு வரலாம்னு சொல்லி அதெல்லாமே வந்து கைமீறி போச்சுதுன்னு தான் சொல்லணும்.
என்ன சொல்கிறது வந்து அப்போ எனக்கு அந்த நைட் ஃபுல்லாக பயங்கர ஒரு அப்செட் அப்செட்டாகவே இருந்துச்சு. என்னடாப்பா செய்கிற, எப்படியாச்சும் போகலாமா, இல்லை அந்த பிளாக்கான ஏரியா மட்டும் வந்துட்டு பிறகு ஏதோ ஒரு ஓட்டோ ஏதாவது ஒன்றில் போகலாம்னு சொன்னால் அதுவுமே வந்து பயங்கர ஒரு கஷ்டமான நிலைமை அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் யோசிச்சு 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 நைட் ஃபுல்லாக யோசிச்சு யோசிச்சு தூங்கிட்டு காலையில் எழும்பி டிப்போக்கெல்லாம் போய் கேட்டு பஸ் எதுவும் ஓடுதா அப்படி இப்படின்லாம் கேட்டால் அவங்களும் சொன்னாங்க பஸ் எதுவுமே ஓட்டம் இல்லை தம்பி, காரணம் என்னென்னு சொன்னால் த ஃபுல்லாக வந்து ப்ளாக் ஆகிட்டோன்னு சொல்லி. அப்போ ஒரு படியன் ரிங்கோவில் இருக்கிற படியன் ஒருவனோட வந்து கதைச்சிட்டு அவர் சொல்லியிருந்தார், அண்ணா வந்து நாம் வந்து உங்களை உங்களோட ஃப்ரெண்ட் படியும் ஒரு ஆளும் வந்து யாழ்ப்பாணம் வந்து மட்டக்களப்பு போகிறதுக்கு சரியான ஒரு அவசரமான சுச்சுவேஷன், அவரும் போகணும்னு சொல்லிட்டு நிற்கிறார், இருந்தும் போக முடியலை. அவர் ஏதாவது ஒரு முடிவுக்கு உள்ளாக வந்து ஏதாவது போகக்கூடிய மாதிரி வசதிப்பட்டால் நாம் வந்து அவர்கிட்ட கேட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் தரேன்னு சொல்லிட்டு அந்த படியன் கதைச்சிட்டு வந்து ஒரு நம்பர் ஒன்று போட்டு தந்திருந்தான். அந்த நம்பருக்கு எடுத்து கதைங்க. அந்த பஸ் ஒன்று தான் ஏசி பஸ்ஸாக அந்த யாழ்ப்பாணம் இருந்து ஒன்றை விட்டு ஒரு நாளோ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போகுதான். அதுவும் வந்து எங்கேயெல்லாம் சுற்றி போகுதான். நார்மலாக டிக்கெட் காசை விட எக்ஸ்ட்ரா காசு போட்டு கூட்டிகிட்டு போகிறாங்களான்னு சொல்லி. அப்போ நான் சொன்னால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாலுமே கூட பிரச்சனை இல்லை, நான் வந்து போகிறதுக்கு ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த நம்பரை தாங்கன்னு சொல்லி அந்த நம்பரை எடுத்து நான் கதைச்சேன். நான் அந்த பஸ்கார அண்ணாக்களோட அவங்க சொன்னாங்க நாளைக்கு நாளை அன்னைக்கு தான் நாங்கள் போவோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை போவோம்னு சொல்லி. அப்போ நான் அவன்கிட்ட சொல்லியிருந்தேன் பிரச்சனை இல்லை, நான் அப்போ போக முடியாத ஒரு சுச்சுவேஷன், அதுக்கப்புறம் அது போவோம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிவிட்டு நான் மதியம் வந்து இருக்கிறேன், அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன், கட்டிலில் படுத்துருக்கிறேன். அப்போ வந்து ஒரு கோல் வந்துச்சு. என்ட நான் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன், நான் அப்பமாட படத்தை போட்டு போட்டிருந்தேன் நான் ட்ரிப்புன்னு சொல்லி. அதை பார்த்துட்டு நிறைய பேர் கோல் எடுத்து கேட்டிருந்தாங்க, இப்போ ஏன் போகலையா நீங்கள் ஊருக்குன்னு சொல்ல, நான் எப்படி காரணம்னு சொல்ல அந்த அக்கா வந்து யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு நின்றுருந்தவங்க. அப்போ அவங்க தான் ஓடி போய் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அப்படின்னு சொன்னால் நான் பஸ் ஸ்டாண்டில் ஒருக்கா போய் விசாரித்து பார்க்கட்டா பஸ் எதுவும் இருக்குதான்னு சொல்லி நான் சொன்னேன். நான் கேட்டுட்டேன் இல்லைன்னு சொன்னவங்க, எதுக்கு நீங்கள் ஒருக்கா கேளுங்கன்னு சொல்ல. அப்போ அவங்க போயிட்டு உடனே ஓடி போய் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து கேட்க அவங்க சொன்னாங்க பஸ் எதுவும் இல்லைன்னு சொல்லி ஒரு இடத்த சொன்னாங்க. அப்புறம் அவங்க வந்து அந்த மனம் கேட்காம இன்னொரு இடத்த போய் கேட்க அங்கே போன இடத்த அவங்க சொல்லியிருந்தாங்க ஒரு ரெண்டரைக்கு ஒரு பஸ் இருந்தது, அதை நாங்கள் இப்போ மாற்றி பன்னெண்டரைக்கு போட்டிருக்கோம்னு சொல்லி. எனக்கு பதினொன்றே காலுக்கு தான் அந்த நியூஸ் வந்துச்சு, பதினொன்றரைக்கு போட்டிருக்கோம்னு சொல்லி. அப்போ நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால் ஓகே அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னால் உடனே ஒரு சீட்டு புக் பண்ணுங்கன்னு சொல்ல ஆன்னு சொல்ல அவ கேட்டிருந்தா சீட்டு ஒன்று புக் பண்ணணும்னு சொல்ல, இல்லை இது வந்து புக்கிங் இல்லை, ஆன்லைனில் புக் பண்ணுறது இங்கே வந்து புக் பண்ணுறது எல்லாமே வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க இந்த மழை பிரச்சனையால் வந்து அரண்டாலும் அந்தந்த இடத்துல இருந்து ஏறித்தான் போகணும் அப்படின்ற மாதிரி. அப்போ வந்து நான் சொன்னேன் அது பிரச்சனை இல்லை ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்து வழி கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்தா அக்கினி பின்னால் வந்து தா தானும் பரப்புறேன்னு சொல்லிவிட்டு அவனுமே ஓடி போய் வழிக்குட்டு, நாங்கள் ஒரு டைமுக்குள்ளே வழிக்குட்டாலும் அந்த டைமுக்குள்ளே யாழ்ப்பாணம் போனால் தான் எங்களுக்கு சீட் கிடைக்குமென்ற ஒரு இது ஒன்று இருந்தது கட்டாயம். ஏன்னு சொன்னால் யூனிவர்சிட்டி எல்லாம் வந்து க்ளோஸ் ஆன டைமில் வந்து யூனிவர்சிட்டி பிள்ளைகளெல்லாம் கட்டாயம் பஸ் ஃபுல்லாகும்னு தெரியும். இருந்தாலும் அந்த டைமுக்குள்ளே வழிக்குட்டாங்களே யாழ்ப்பாணம் போக முடியாத ஒரு சுச்சுவேஷனால் நாங்கள் வந்து கொடிகாமத்துக்கு போயிருந்தோம். போனால் வந்து அங்கேருந்து வரும்போதே வந்து பஸ் எல்லாம் ஃபுல்லாகிட்டேன்னு ஃபுல்லானால் வந்து எங்களுக்கு வேறு வழி இல்லை. யாழ்ப்பாணம் இருந்து மட்டக்களப்பு வரைக்குமே வந்து ஃபுல்லாகவே நின்று வந்தது. உண்மையிலே இயலாது, என்ன சொல்கிறோம். அதுவும் வந்து நார்மலாக ஒம்பது பத்து மணி நேரத்தில் வந்துடும்.
அதுதான் இது வந்து என்ன சொல்கிறேன், இப்போ பழமை போல வந்து இது ரோடு. அப்போ இதை வந்து தம்புள்ள எல்லாம் சுற்றி வந்துடுறா. அப்போ எனக்கு தெரியாது ரோடெலாம் தெரியாது அந்த ரோட்டு.
ஓ
அப்போ ஒரு நிறைய ரோட்டெல்லாம் வந்து சுற்றி கொண்டு வரான். என்ன சொல்கிறது, இப்போ இவனுக்கும் வந்து இவன் வந்து கன்ஃபார்ம் பண்ணது பன்னெண்டு ஆளுக்கு தான் சொன்னோம் வந்து பஸ் இருக்குன்னு சொல்லி பன்னெண்டரைக்கு. அப்போ நாங்களாம் குளிச்சு ரெடி ஆகிட்டு பார்த்தா வந்து பன்னெண்டு மணி ஆகிட்டு கிட்டத்தட்ட.
ம்
அதுக்கப்புறம் வந்து சுமன் நாங்கள் அடித்தோம் வந்து. அப்போ செல்லக்கிளியா பசங்க வந்து நீங்கள் வந்து யாழ்ப்பாணம் போனால் லேட் ஆயிரும், வந்து பைக்கில் வந்து ஒரு ஆள் தானே போக முடியும். அப்போ சுமனை நான் ஹோல்ட் பண்ணி பேல ஒன்று விட சொல்லி, அப்போ ஓகே அவரை கதையை கேட்டு நான் சும்மா நான் ஹோல்ட் பண்ணினேன். அப்போ ஆளுங்க சொல்லிட்டு வந்து ஓகே அது எங்கே நிற்கிற? அப்போ நான் சொன்ன சும்மா நான் வந்து இப்படி யாழ்ப்பாணம் போவோம் நாங்கள் வந்து அவசரமாக, அதாவது பன்னெண்டரைக்கு பஸ் இருக்குது, அந்த பஸ்ஸை விட்டால் வந்து மட்டக்களப்பு வேறு பஸ் இல்லை. அன்றைய தினம் வந்து ஒரே ஒரு பஸ் தான் ஓடினது என்ன.
ம்
அப்போ அந்த பஸ்ஸை விட்டால் வேறு பஸ் இல்லை. அப்போ நீங்கள் கொஞ்சம் இந்த உதவியை செய்யுங்கன்னு சொல்ல ஓகே இப்போ நில்லு வாரேன்னு சொல்லி அதே மாதிரி வந்து ஆள் ஒரு ஒரு இருபது நிமிஷத்தில் ஆள் வந்துட்டு வந்துட்டு பார்த்தா அப்போ யாழ்ப்பாணம் வந்து பன்னெண்டரைக்குன்னா பன்னெண்டுலேருந்து பஸ் வலிக்கிட்டு இருந்தானே. அப்போ எப்படியும் வலிக்கிட்டா வந்து ஒரு கொடியாமா ஜங்ஷனுக்கு வர எப்படியும் ஒரு பன்னெண்டே முக்கால் ஒரு மணி அப்படி ஆகும். அப்போ ஓகேண்டா. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், யாழ்ப்பாணம் போகாமல் டேரெக்டாக அவங்க கொடியாமா வந்து இறங்கியாச்சு. அப்போ இறங்குனவரை வந்து நிற்கிறோம் வந்து நிற்க வந்து அப்போ ஒரு பஸ் வந்துச்சு கொஞ்ச நேரத்தில் வந்து. அப்போ திருவண்ணாமலை ரிங்கோ பஸ் என்னது ரிங்கோ பஸ் வர அப்போ நாங்களும் பார்த்தா லேட் ஆகி போகுது. அப்போ ஒரு பன்னெண்டு நாற்பது முக்கால் அப்படி போகுது. அப்போ நான் நினச்சேன் வந்து அந்த டைமில் அந்த பஸ் வரும்னு சொல்லி வெட்டிக்குள்ள பஸ். அப்போ அதுக்கப்புறமா தான் ரிங்கோ பஸ் வருது. அப்போ ரிங்கோ பஸ் வர அதில் இருக்கிற கண்டக்டர் அவர்கிட்ட கேட்க வந்து மட்டக்களப்பு பஸ் பாண்டு கேட்க வந்து அவர் சொன்னார் வந்து மட்டக்களப்பு வண்டி பஸ் ஓடலன்னு சொல்லி. எங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது திடீர்னு ஒரு ஏமாற்றம் போயிடுது.
ம்
ஒரு கண்டக்டர் கூட வந்து இந்த ஹெல்ப் வந்து செய்யலாம் போயிட்டு. அப்போ என்ன சொல்கிற, இப்போ பஸ் வரணும்டா வரணும்னு சொல்லலாம் பின்னால் வந்து. அதை விட வந்து அவர் பஸ்ஸே இல்லைன்னு சொல்ல ஒரு பெரிய ஒரு இடியை போட்ட மாதிரி அந்த இடத்துல வந்து.
ம்
அப்போ நான் சொன்னேன் இவன்கிட்ட வந்து பிரச்சனை இல்லைடா, அப்போ பஸ் மாதிரி போனாலும் போகல. அது என்னென்னு சொல்கிறது, இப்போ ரிங்கை மட்டும் போகலாம், பட் ரிங்கை வந்து வட்டி வெட்டிக்குள்ளே வர முடியாது பஸ். இங்கே இடையில ஏதோ பாலம் முடிஞ்ச வெறுகல் பாலம். அப்போ நானும் வந்து அந்த பிளான் போட்டேன், அப்போ மாறி மாறி போகலான்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிறகு வந்து இன்னொரு பஸ் வந்து ஒரு ப்ரைவேட் பஸ்ன்னு சொல்லி. அப்போ அந்த பஸ் ஆள் அண்ணாட்டுக்கு வந்து அவர் சொன்னால் வந்து பின்னுக்கு ஒரு பஸ் வருது தம்பி, அதான் வந்து வெட்டிக்குளவுக்கு போகிற பஸ்ஸுன்னு சொல்லி. அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண ஒரு அந்த பஸ்காரனாவே வந்து அந்த பஸ்ஸில் கையை போட்டு அப்போ அவர் வந்து எங்களை ஏற்றி விட்டார். ஏற்றினா பார்த்தா அது என்ன சொல்கிற ஒரு யூனிவர்சிட்டி ட்ரிப் மாதிரி. அப்போ அதை விட அந்த ஒரு இந்த ஒரு வெள்ளத்தால் வந்து என்ன சொல்லியிருக்காங்க வந்து எல்லா யூனிவர்சிட்டி எல்லாமே வந்து லீவ் கொடுத்துருக்காங்க. அப்போ கொடுத்த டைமில் வந்து வெட்டிக்குள புள்ளியில் வந்து எல்லாருமே வந்து யூனிவர்சிட்டி பிள்ளைகள் வந்து எல்லாமே பஸ்ஸில் ஏறிட்டு அதில் பெரும்பாலும் கூடியாக்கள் இருந்தது யூனிவர்சிட்டி பிள்ளைகள் தான். வேறு பிறகு எங்களுக்கு சீட்டு இல்லை அப்போ நிற்கிறதுக்கு. அப்போ வேக் வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு இடம் இருந்தால் அப்போ அதில் வச்சுட்டு அப்போ கொடியாமத்தில் ஏறி நின்று நாங்கள் தான் அப்படியே மட்டக்களப்பு வரும் வரைக்கும் நின்று கொண்டே வந்தோம். காலெல்லாம் அந்த கீழுக்கு அப்படியே விரைச்சி போட்டோம் முழங்காலுக்கு கீழே. கிடைக்கிற அந்த சாப்பாட்டு கடையை கொண்டு அடித்தா தான் அந்த கதிரையை காண ஒரு சந்தோஷமாக இருக்குடா அப்போ இருக்கிறதுக்கு.
ம்
அப்போ அந்த டைமில் கொஞ்சம் கால் வந்து ரிலாக்ஸாக கொஞ்சம் வச்சுட்டு இருப்போம். அதுக்கு பிறகு திருப்பி பஸ்ஸில் ஏறினா வந்து என்ன சொல்ல அப்படி மட்டக்களப்பு மட்டும் நின்று வந்தது தான். அதுக்கு பிறகு அப்போ ஒரு மாதிரியாக வந்து அப்படி ஒரு நாங்கள் குறைஞ்ச ஒரு ஆறு ஏழு மணி நேரத்தில் வர நாங்கள் எப்படி ஒரு ஒன்பது பத்து மணி நேரத்துக்கிட்ட போயிட்டீங்க மட்டக்களப்பு வந்து சேர்றதுக்கு.
சரி, கூட கூட யாழ்ப்பாணம் இந்த வாரத்துக்கு ஒன்பது மணித்தியாலம், நார்மலாக ஒன்பது பத்து மணித்தியாலம் எடுக்கிறது.
கூட என்ன எத்தனை ம்
இது வந்து பதிமூன்று மணித்தியாலம் கிட்ட இது. ஏன்னு சொன்னால் காரணம் பஸ் வந்து ஒரு பாதைன்னு சொன்னால் அவங்க வளமையாக வாரேன்னு சொன்னால் அந்த டைமுக்குள்ளே வந்துடுவாங்க. இது வந்து எங்கேயோலாம் போய் திரிஞ்சு வந்துச்சப்பா. எனக்கு புது புது பாதைகள் மலை மயெல்லாம் இருந்துச்சப்பா.
எல்லாம் புது ரோடு.
எனக்கு
அதாவது இப்படி வாரதா இப்படி வந்து சுற்றி
சுற்றி வந்து ஒரு மாதிரி வந்து சேர்த்துட்டாங்க. அது மட்டக்களப்பு வரைக்கும் வந்து அப்புறம் அங்கேருந்து வேறு ஒரு பஸ் உண்டு, அவங்களாவே அரேஞ்ச் பண்ணி வந்தது. இருந்தாலும் என்ன சொல்கிற, இவ்வளோ கஷ்டப்பட்டு நின்று வந்தாலும் கடைசி வரைக்கும் வந்து நான் அப்பா மாட அந்த பொடியை கூட இறுதி வரைக்கும் பார்க்கலாத ஒரு நிலைமைக்கு உள்ளாயிட்டோம்.
அதுதான்
காரணம் என்னென்னு சொன்னால் அவங்களுமே வந்து வருத்தமாக இருந்தவங்க. அவங்களோட ஒடியை வந்து நாள் தள்ளி போட்டு வச்சிருக்க இயலாது. காரணம் என்னென்னு சொன்னால் பயங்கரமாக வருத்தமாக இருந்தவங்க. அப்போ வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த டைமுக்குள்ளே வர முடிஞ்சால் நான் வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணி வாரேன், அதுக்காக நீங்கள் ஒடியை வச்சிருக்க வேணாம்னு நானே சொல்லிட்டேன். அதால் வந்து அவங்க வந்து நான் ஈவினிங் நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து சேர நைட் பன்னெண்டு மணி சொச்சம் ஆயிட்டுது.
பன்னெண்டு மணி ஆயிடுது.
அப்போ வந்து என்ன சொல்கிறது, இறு இறுதி வரைக்கும் வந்து கடைசி நேரம் அந்த ஒடியை கூட பார்க்கலாத ஒரு நிலைமை பயங்கரமான ஒரு கவலையாக உண்டு பண்ணிச்சு. இருந்தாலும் பரவாயில்ல என்று சொல்லிட்டு நாங்கள் வந்து அவங்களோட அந்த பொடி எடுக்கிற டைமில் இல்லாட்டியும் அப்போ அப்பா மட்டும்தான் ஆம்பளை படியேன். நான் மற்ற எல்லாருமே வந்து சகோதரங்க எல்லாருமே வந்து பொம்பளை பொம்பளைகள். அப்போ வந்து அப்பாவோட இடத்துல வந்து நானும் நின்று ஒரு சில விஷயங்கள் செய்யணுன்றதுக்காக நான் ஓடி வந்து அந்த இடத்துல அப்பா அப்பாவோட கூட நின்று ஒரு சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு பிரச்சனை இல்லை, ஓடி எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, நான் அந்த இடத்துல நின்று அங்கே நடக்கக்கூடிய இதுகளில் வந்து கலந்து கொண்டு ஏதாவது ஒன்று செய்யலாம்னு சொல்லிட்டு இப்பயுமே நைட் நைட்டுமே நின்றுட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போ மூணு நாள் நடந்த சம்பவம், ஆனால் வீடியோ கதைக்க நாங்கள் வந்து மூணு நாளைக்கு பிறகு. காரணம் என்னென்னு சொன்னால் அந்த டைமில் வீடியோக்கள் செய்கிற மைண்ட் செட்லேயும் இருக்கல. நீங்கள் யோசிப்பீங்க, அப்போ நீங்கள் என்னடா அப்போ வேறு வீடியோக்கள் சிரிச்சு சிரிச்சு போட்டோன்னு சொல்லி அதெல்லாமே வந்து எடுத்து வச்சுருந்த ஒரு வீடியோ, அதால் வந்து அதில் போஸ்ட் பண்ணது. மற்றும்படி வந்து அந்த வார டைமில் கூட நான் நினச்சிருந்தேன் அந்த ட்ராவலிங் அது எடுத்துருக்கலாம். அந்த இருந்த ஒரு ம மைண்ட் செட்டில் வந்து அதெல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு நிலைமை வந்து இருக்கலை எனக்கு. காரணம் பயங்கர ஒரு அப்செட். இருந்தாலும் நாங்கள் பன்னெண்டரை ஒரு மணிக்கு வந்து நான் ஊருக்கு வந்துட்டேன். அந்த டைமில் கூட நான் வந்து அங்கே போகலை இறந்த வீட்டுக்கு. ஏன்னு சொன்னால் அந்த நைட் நைட் டைமில் வந்தது இங்கேருந்து போ எங்களோட ஊர்லேருந்து அப்பா மகள் அந்த ஊருக்கு போகிறதுக்கு அப்படி ஐம்பது கிலோமீட்டருக்கு கிட்ட வரும் நைட் டைம். அந்த டைமில் போயிடலான்னு சொல்லி நான் அடுத்த நாள் காலையில் தான் போனேன்.
போனால் என்ன சொல்கிற, நான் போகவே பயங்கரமாக எல்லாருமே வந்து பயங்கர சத்தமாக கத்தி குளறி அழுதாங்கால அழுவ அது நார்மலாகவே வந்து ஒரு கவலை ஒன்று வருந்தானே. அப்போ நான் அவங்களுக்கு தெரியும் நான் வரையலாம் மாட்டுப்பட்டு நிற்கணும்னு சொல்லி கத்தி குளறியால் எனக்குமே வந்து அப்செட்டாக போயிட்டேன். ஏன்னு சொன்னால் அந்த கடைசி நேரத்தில் நான் கதைச்ச அந்த வீடியோ கால் அது இதெல்லாம் வந்து நான் பார்த்தேன். நான் அந்த அழுதது, கடந்து அவதிப்பட்டது, கஷ்டப்பட்டு எல்லாமே வந்து பார்த்தேன். நான் வேணுமென்னு சொன்னால் அந்த க்ரீன் க்ரீன் ரெக்கார்டு எடுத்து வச்சுருந்தேன் நான், ஒரு மெமரிஸாக இருக்கணும்னு சொல்லி. வேணுமென்னு உனக்கு அனுப்பி விட்றேன், அதை நார்மலாக அட் பண்ணி விடு. அப்படி வந்து சரியான மாதிரி கடைசி கட்டங்களில் வந்து சரியாக கஷ்டப்பட்டிருந்தவங்க. அப்போ அது கடைசி நேரத்தில் கூட நான் அந்த பொடியை பார்க்கலாம் போயிட்டேன்னு சொல்லி அதுதான் வந்து பயங்கரமான ஒரு அப்செட்டாக இருந்துச்சு. இருந்தாலும் என்ன சொல்கிறது, இப்போ வந்து நடந்த ஒரு அனர்த்தம் காரணமாக தான் வந்து இந்த ஒரு பிரச்சனை வந்து நடந்தது. அதால் வந்து எதுவுமே செஞ்சு கொள்ள நிலைமையில வந்து பிரச்சனை இல்லை. வந்து எவ்வளோ மக்கள் எவ்வளோ இப்போ பொடியை கூட எடுத்துக்கொள்ள நிலைமையில வந்து நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. காரணம் வந்து அந்த மண் சரிவுகள் அபாயங்களால் வந்து பொடியை கூட எடுத்துக்கொள்ள நிலைமையில இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து அப்படியான ஒரு நிலைமையில வந்து இது வந்து நடந்துட்டேன்னு சொல்லி நான் மனசை தேத்தி கொண்டு எவ்வளோ மக்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதே மாதிரி இதுவும் ஒரு கஷ்டம்னு சொல்லிட்டு நான் வந்து மனசில் எடுத்துட்டு பொடியை பார்க்க முடியாட்டி நான் கடைசி நேரத்தில் கூட வந்து நான் நேரடியாக வந்து உயிரோடு இருக்கும்போது ரெண்டு மூணு நாள் நாம் வந்து அவ பார்த்து சந்தோஷமாக இருந்துட்டு போயிட்டு இருந்தானே என்று சொல்லி அதை நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு நான் அப்படியே வந்து கடந்து வந்துட்டேன். இருந்தாலும் வந்து இப்போ வரைக்கும் என்ன சொல்கிறேன், நைட்டில் ஃபுல்லாகவே அங்கே தான் போய் நிற்கிறது, அங்கே தான் நின்று ஒரு சில வேலைகள் வாரவங்களை கவனிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி அங்கேயே நின்றுட்டு வாரது. உண்மையிலே என்ன சொல்கிறது, இது வந்து எதிர்பாராமல் வந்த ஒரு மரண செய்தி உண்மையிலே வந்து என்னையை உலுக்கி எடுத்துட்டு அப்படின்னு சொல்லலாம். சரியான மாதிரி கவலையாக இருந்துச்சு. இருந்தாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. இது என்ன உண்மையாக திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால் இதுதான் கவலை, கடைசி நேரம் வந்து பார்க்க முடியாமல் போயிட்டேன்னு சொல்லி. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இப்போ வந்துட்டேன்னு இருந்தாலும் வந்தும் என்ன சொல்கிற, இப்போ ரெண்டையோட வந்து நாலு நாள் ஆகுது. கடைசி வரைக்கும் எட்டு மட்டும் நின்று அந்த எட்டு சடங்குகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் வந்து போகணும். அது வரைக்கும் வந்து நான் இங்கே நிற்பேன். அக்கினி என்ன மாயிரா, நீ என்ன இப்போ எப்போ போகிற யாழ்ப்பாணம்
சொல்லுங்களேன். யாழ்ப்பாணம் போகணும்டா, போகணும்டா.
போகணும்? ஏன்னா
இப்போ நீயும் வர முடியாது. இப்போ அம்மாவோட எட்டு வருது. ஏன்னா இப்போ நீ செத்த விட்டு நிற்கல வந்து கட்டாயம் வந்து இதுக்காக நிற்கணும் வந்து.
நான் வந்து ம்
என்ன சொன்னால் வந்து தெரியாது, சில உறவுகள் வந்து அதை கதைப்பாங்க வந்து. அப்படி வந்து நம்ம அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது.
ஓ ம் அப்போ அதால் வந்து நான் வந்து நிற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தும் அக்கினி வந்து நாளைக்கு நாளை அன்றைக்கு அப்படி யாழ்ப்பாணம் போக வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்குது.
இப்போ நீ வந்து ம்
இருந்து அக்கினி வந்து போனாலும் நான் பிறகு எட்டை முடிச்சுட்டு தான் நான் போக வேண்டிய ஒரு நிலைமை. காரணம் என்னென்னு சொன்னால் எட்டுக்கு நிற்கணும். அப்படி நிற்காம போனால் வந்து அது அழகில்லை. அதில் வந்து எட்டுக்கு நான் நின்றுட்டு தான் போவேன். அக்கினி வந்து நாளைக்கு நாளை அன்றைக்கு இல்லாட்டி அடுத்த நாள் போக வேண்டிய ஒரு நிலைமை வரும் என்று நினைக்கிறேன்.
ம்
நிறைய பேர் யோசிப்பீங்க, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன் கிருஷ்ணன் அங்கே அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அது எங்கே என்ன விளக்கம், அது என்ன நடந்தது என்று சொல்லி அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆளுமே வந்து வர முடியாத ஒரு நிலைமை. அதால் வந்து அது என்ன மாதிரி என்று சொல்லி நீ அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். இதுலேயே நிறைய மக்கள் வந்து இது வரைக்கும் வந்து நானூற்றி இருபது சொச்சத்தால் போக நினைக்கிறேன் இறப்புகள் நடந்த ஒரு அசம்பாவித இதால் வந்து இப்பயும் வந்து கூடிக்கொண்டிருக்குது. நிறைய ஆட்களை வந்து காணலண்டு தேடிக்கொண்டிருக்கிறாங்க.
தேடி கொண்டு இருக்கிறாங்க.
இந்த டைமில் வந்து நிறைய நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இப்போ அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த அனர்த்தத்திலேருந்து சீக்கிரம் வந்து விடுபட்டு வரணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு.
அப்போ என்ன சொல்கிறது, நானுமே வந்து படுத்துருந்தேன். நான் வந்து குளிச்சுட்டு அந்த ஒரு குழம்பு வந்து பயணத்தில் களைப்பில்.
ம்
அப்போ திடீர்னு வந்து சொன்னா வந்து இப்படி ஒரு செய்தியை வந்து கேட்க ஒரு அப்செட்டாக போயிட்டு என்ன செய்யறது. நாங்களுமே வந்து ஒரு அந்த டைமில் வந்து மடலில் போயிடக்கூடிய நிலைமைன்னு சொன்னால் நாங்கள் உடனே வந்து அந்த இடத்துல வந்து அண்ணாட்ட சொல்லிவிட்டு உடனே கார் எடுத்து நாங்கள் வலிக்கிட்டு இருப்போம். இந்த டைமில் வந்து நிறைய விதமான நிறைய விதமான பிரச்சனை வந்து அங்கே மண் சரிவாக இங்கே பாலம் உடஞ்சிருக்கா, அந்த ரோட்டை தாண்டில, அப்போ இந்த ரோட்டை தாண்டில, அப்போ என்ன செய்ய, ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ பஸ் அந்த டைமில் ஓடலை.
ம்
அப்போ நாங்கள் ஜோதி கொண்டு இருக்கிறோம், அப்போ என்ன செய்கிறேன்னு சொல்லி. அப்போ அதே மாதிரி வந்து நாளைக்கு ஒரு பஸ்ஸோட வந்து ஓகே கடவுளாக பார்த்து இதையாவது வந்திருக்காரு கடைசி கடவுளை போய் செய் பார்க்குறதுக்கு சொல்லி வந்த வேலை நாங்களும் அப்படி வந்து வலிக்கிட்டது தான். வலிக்கிட்டு கடைசியாக இங்கே வந்து சேர்ந்தாச்சு. நான் இங்கே வந்தது வீட்டாங்களும் தெரியாது, இன்னும் தெரியாது வீட்டால் அதோ வீட்டாலும் தெரியாது.
சரியா வீட்டை போகலையா? ம்
இப்போ அதை விட இங்கே வந்து என்ன பிரச்சனைனா வந்து பவர் கட். இங்கே வந்து ஈவினிங் வந்து ஒரு அஞ்சரைக்கு பவர் கட் பண்ணால் நைட்டு ஒரு பதினொன்றரைக்கு தான் பவர் தராங்க.
ம் ம்
அப்போ அந்த இதுக்குள்ளே வந்து நெட்ஒர்க்கே இல்லை. நான் வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து வீட்டாக கூட கதைக்கவே இல்லை கோல் திரும்பி.
ம்
விண்டை தான் ஆக்கள் வந்து கோல் பண்ணினேன் வந்து அங்கே வந்து ஊர் பக்கம் வந்து கரண்டே இல்லை ஏழு எட்டு நாள் கூடியும் தொடர்ந்து.
ஓ மாமே, நாங்கள் சைடு இல்லையா?
ஓ அது வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரம், அதுவும் மூணு நாளைக்கு ஒரு நாள் தான் கொடுக்காங்களாம் வந்து.
ம்
அப்போ எனக்கும் தெரியாது என்ன நடக்குன்னு சொல்லி. அப்போ ஓகே இப்போ கோல் எடுத்து காய்ச்சி ஆக்களோட சந்தோஷம். இனி தான் வந்து நான் வீட்டை பார்க்கணும் ஆக்களை வந்து பார்க்க வந்து ஆக்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்குது.
ம்
அதோட வந்து ஓகே.
அது இது இதுதான் இப்போ நிறைய பேர் திடீரெண்ட மாதிரி மட்டக்களப்பில் நிற்கணும்னு யோசனை ஒன்று வந்திருக்கும்.
ஆ
நிறைய பேர் தெரியாது என்னென்ன பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லி. எல்லாரும் ஃபோன் ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்கன்ட்டும் இல்லை, எங்களோட தொடர்பில் இருக்கிறவங்க ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், மற்றபடி ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ அதற்காக வந்து இந்த ஒரு அப்டேட்டையும் வந்து தந்து விட்டோம்னு சொன்னால் நீங்களும் வந்து அவங்களுக்கும் அப்படி ஒன்று நடந்துட்டேன்னு சொல்லி உங்களுக்கும் தெரிஞ்ச மாதிரி போயிடும் அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த ஒரு வீடியோ வந்து செய்கிறோம். உண்மையிலேயே வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம் தான் சொல்லணும். எனக்கு கோல் எடுக்க அப்பா வந்து அழுதுட்டு இருக்காரு. அப்பா கோல் எடுத்து கதைக்க எப்பம்மா வரையில மோண்டு பார்க்க நான் சொன்னேன், இல்லைப்பா வரையலா போல என்னன்னு சொன்னேன், ரோட்டெல்லாம் இதுன்னு சொல்ல, ஐயோ கடைசி நேரத்தில் நீயும் இல்லாமல் போயிட்டியம்மான் அப்படின்னு சொல்லி அழுதார். அல க கவலை தான் இருந்தாலும் ஒன்றும் செய்யலை. யார் என்ன நினைச்சாலும் எதுவுமே செஞ்சு கொள்ளல ஒரு நிலைமை. நான் சொல்லியிருந்தேன் அப்பாட்ட, சரி ஓகே இப்போ வரையலான்னு சொன்னால் என்னப்பா செய்கிற, வரையலாதான் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வழி கிடைச்சா வரையலும்னு சொன்னால் நான் கட்டாயம் உடனே வழி கூட்டு வருவேன், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, உடனே வழி வழி கூட்டு வருவோம்னு சொல்ல, சரிம்மா நான் அப்போ வா பிரச்சனை இல்லை, நான் வந்து நிற்கிறேன், நீ வந்தால் கொஞ்சம் இதாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த வகையில் சொல்லி சொன்ன மாதிரியே வந்து ஒடி எடுத்தது வந்து ஈவினிங் நாலு மணி அஞ்சு மணிக்கு எடுத்துட்டாங்க. நான் வர நைட் பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிட்டு. அப்போ அதால் வந்து கடைசி நேரம் பொடியை கூட பார்க்கலாம் அப்படின்னா நான் அன்றைய தினம் இந்த வானிலை, அதாவது மழையை வந்து சப்போர்ட் பண்ணணுன்னு சொல்லணும். நான் அன்றையிலேருந்து மழை இல்லை மட்டக்களப்பில், நிறைய இடங்கள்ல வந்து மழை வந்து இல்லை.
ம்
அதால் வந்து பொடி எடுத்து கொண்டு அடக்கம் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அந்த வகையில் சந்தோஷம். நிறைய பேருக்கு இந்த ஒரு அப்டேட்டை வந்து நாங்கள் தரணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து நாங்கள் கதைச்சி உங்களுக்கு வந்து தாரோம். இருந்தாலும் இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து எது எது காட்டக்கூடிய மாதிரி இருக்குதோ அதில் வந்து நாங்கள் காட்டி விடுறோம். அந்த வகையில் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அங்கே வந்து அக்கினி நீயும் இப்போ வரையில அங்கே சாப்பிட்டு நான் போயிட்டு அந்த முன் ஏரியாக்களை வீடியோ எடுத்து போடலும்னு சொன்னால் எடுத்து போட்டு விட்றேன். அதையும் கட் பண்ணி சும்மா போட்டு விடு, போட்டு காட்டி விடுவோம். அது சந்தோஷம் தான், நான் முடிச்சு கொள்வோம், வேணே முடிச்சு கொள்வோம்.
ஆ முடிச்சு கொள்ளும் முடிச்சு
அப்போ இந்த வீடியோ வந்து ஒரு முற்றுமுழுதாக வந்து ஒரு கவலையான ஒரு வீடியோ. இந்த ஒரு மரண செய்தியை வந்து உங்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ எடுத்தது. மற்றபடி சுவாரஸ்யமான விஷயங்கள் என்று சொல்லி எதுவுமே இருக்கல. இருந்தாலும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கொள்வேன்.
ஆ முடிச்சு கொள்ளும்.
நன்றி. இந்தளோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இதுக்கு பிறகு பாட் பாட்டாக ஒரு சில விஷயங்கள் காட்டக்கூடிய மாதிரி இருந்தால் நாங்கள் வந்து அதுகளையும் காட்டிக்கொள்கிறோம்.